ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட பாஜக கூட்டணி இல்லை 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 பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்க போகுதுங்கிறது இப்போ இன்றைக்கி உறுதியாயிருக்கு. அதாவது உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கி நம்ம சென்னைக்கு வந்தார். எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கூட்டணியை அறிவிக்கிறோம்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக அதிமுக தலைமையில் தான் கூட்டணி. இந்த கூட்டணிக்கு பேர் வந்து என்ன தெரியுமா? தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ட்டு இப்போ நரேந்திர மோடி அவர்களே அவருடைய ட்விட்டர் பேஜில் சொல்லிட்டாரு. வலுவாக இணைவோம், தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக ஒன்றுபடுவோம், தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற குடும்பத்தில் அஇஅதிமுக இணைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? அதிமுக தலைமையில் கூட்டணி கிடையாது, தேசிய ஜனநாயக கூட்டணி, இப்போ என்டிஏ கூட்டணி, அதில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிமுகவை நோக்கி பாஜக வரல, பாஜகவை நோக்கி அதிமுக போயிருக்குங்கிறது தான் இந்த விஷயத்தில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இதனால தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ கூட்டணி பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுமான்னு கேட்டிங்கன்னா, பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுகவை நான் மறந்துட்டேன் பார்த்தீங்களா, மக்களும் மறக்க போகிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஏன்னா இங்கே சிங்க மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைவர், அதாவது தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை அவர்கள் இப்போ இருந்தார், நம்ம மாற போகிறா மாற்ற போகிறாங்களாம் நயினார் நாகேந்திரனை. எதுக்கு மாற்றுறாங்கன்னு தெரியல. அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு, பயங்கர ஓட்டு அள்ளி வீசினாங்க இந்த மக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தி எட்டு லட்சம் ஓட்டு. ஒரு மனுஷன் ப்ரெஸ் மீட்லேருந்து எல்லாத்தையும் திமுகவை நான் வந்து செங்கலை பிடுங்கிட்டு தான் உட்காருவேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி ஒரு தங்கத்தை வந்து தூக்கிட்டு வந்து இந்த ஊருக்கு போட்டு அதை அப்படியே தொடராமல் ஆளை மாத்துறேன் அதை மாத்துறேன்னு இங்கே கூட்டணியை மாத்துறேன்னு இல்லாத விஷயங்கள்லாம் பண்ணி கேவல கேவல கேவலமாக போயிட்டாங்க பாஜக அதிமுக கூட்டணி. இனி கண்டிப்பாக ஓட்டு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த பாஜக தலைவராக அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் நீடித்தா மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. அதாவது அண்ணாமலையை தூக்கி கொண்டு போய் வேற எங்கேயாவது வந்து நாங்கள் வந்து இந்த வேறு ஸ்டேட்டில் போடுறோம் ஏதாவது ஒரு பதவினா அதுக்கு கூட ஓட்டு போட மாட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். இது வரைக்கும் இருந்த பாஜக கும்பலும் க்ளோஸு. இது வரைக்கும் பாஜகவுக்கு ஓட்டு போட்டவங்களும் இன்னுமே போட போகிறதில்ல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக இந்த எடப்பாடி பழனிசாமியை நம்பி வேக வேகமாக போய் மோடி அவர்கள் இப்போ இங்கே எதுக்கு இவ்வளோ வேகம் பண்ணாருன்னு தெரில. கண்டிப்பாக சொல்கிறேன், அதாவது வந்து இபிஎஸ்ஸு மட்டுமே நம்பி போகக்கூடாது. சசிகலா, ஓபிஎஸ்ஸு, டிடிவி எல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தால் தான் இந்த திமுகங்கிற கும்பலை ஒழிக்க முடியும். கண்டிப்பாக இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தா கண்டிப்பாக ஒழிக்கலாம். விஜய் வேற புதிதாக அரசியலுக்கு வந்திருக்காரு, நாம் தமிழர் கட்சி வேற ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. சும்மா சும்மா வந்து நீங்கள் எல்லாமே ஆட்சியை நாங்கள் மாற்றிடுவோம், பிடிச்சிருவோம், தமிழ்நாட்டை புதிதாக உருவாக்குவோம் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் கட்டுக்கதை. அதனால் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை தொடரணும், இது ஒன்று. ரெண்டாவது, என்டிஏ கூட்டணிங்கிற இது இருந்தாலுமே சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்க்கு இடம் கொடுத்தா அவங்களுடைய வெற்றி, அவங்களுடைய சமூகத்தினர் ரொம்ப கவலையில் இருக்காங்க. அவங்கள சந்தோஷப்படுத்தி இவரையும் சந்தோஷப்படுத்தி எல்லாத்தையும் ஒன்றுபட்டு ஒன்று சேர்த்து பிரச்சாரத்தை உருவாக்கி மக்கள்கிட்ட போய் இந்த திமுகவோட அவல நிலையங்களை சொன்னால் மக்கள் ஒன்றாக ஓட்டு போட்டு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைப்பான். இதில் ஏதாவது ஒன்று மைனஸ் நடந்தாலும் கண்டிப்பாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மண்ணை கவ்வுவது உறுதி, உறுதி, உறுதி. அதனால் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் எதையும் பண்ண வேணாம். நீங்கள் முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா இவங்க எல்லாரையும் ஒன்றிணைங்க. ஒன்றிணைஞ்சாவே வெற்றி உறுதி. அதாவது சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் ஒரு பக்கம் இணைக்கணும். ஓபிஎஸ்எம் ஓபிஎஸ்ஸையும் இணைக்கணும். இபிஎஸ்ஸை நம்பி மட்டும் இந்த கட்சிக்கு நீங்கள் கூட்டணியை இது பண்ணாதீங்க. மண்ணை அப்புறம் கவுற மாதிரி போயிடும். சரியா? நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி.